அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, கடந்த நான்கு நாட்களாக உங்களை யூடியூப் சேனல் மூலமாக சந்திக்க முடியவில்லை என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி அந்த மாதிரி ஒரு கேப் வராது, அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு டே டு டே அஃபேர்ஸ்லேருந்து ஒன்று சின்ன கான்செப்ட் கிடைச்சிது. இப்போ ஒருத்தருக்கு அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன செய்ய சொல்லுவாங்க? டாக்டர்ஸ் எல்லாம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, ரைட்டா? என்னுடைய நண்பர் ஒருத்தர் ராமாமிர்தம் அப்படின்னு பேர், ராம அமிர்தம், ராமாமிர்தம் அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் சாயந்தரம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி நான் இங்கே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், முடிஞ்சால் வர முடியுமா அப்படின்னாரு. என்ன விஷயம் அப்படின்னு, இல்லை வாங்க நேரில்னு போனேன். போனோன்னே அவரை பார்த்தோன்னே லைட்டாக கீழே விழுந்துட்டார். வண்டியிலேருந்து வரும்போது கீழே விழுந்துட்டார். லேசாக ஸ்க்ராச்சஸ் எல்லாம் ஆயிருந்தது. அவங்க கூட ஒரு நண்பர் யாரும் இல்லை, அதனால நம்மளை கூப்பிட்டுருக்காரு. போனேன். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லி இது பண்ணி வீட்டில் கொண்டு விட்டு வந்தேன். அப்போ டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணார்னா, sir you take rest for one week அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணார். நான் அவர்கிட்ட சொன்னேன், ராமாமிர்தம் ஒன்றும் இல்லை, you take rest for one week, அப்புறம் you join with day to day அஃபேர்ஸ்ன்னு சொல்லி நான் தான் அவரோட ஆஃபீஸுக்கு லீவ் லெட்டர் நான் தான் எழுதினேன். அவரை கையெழுத்து போட வச்சு அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ணி அனுப்பிச்சிட்டு வந்தேன். இது முதல் நாள். நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் எழுந்திரிச்சோன்னே நான் ஆறு மணி இருக்கும். நான் வாக்கிங் போகிறதுக்கு முன்னால் அவர் கூப்பிட்டேன். அவங்க ஒய்ஃப் அட்டன் பண்ணாங்க. எப்படிம்மா இருக்குது ராமாமிர்தத்துக்குன்னா, சார் ரொம்ப நன்றி, நல்லா இருக்குது, நல்லா தூங்கிட்டு இருக்கார் சார் அப்படின்னா, எழுப்ப வேண்டாம் அப்படின்னு அப்படின்ட்டு வாக்கிங் போயிட்டேன். போயிட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்தேன். எட்டு எட்டரை மணிக்கு வந்தோன்னே என்னோடய செல்ஃபோனில் மூணு மிஸ்டு கால் இருந்தது. பார்த்தா ராமாமிர்தம் கூப்பிட்டுருந்தார். என்ன ராமாமிர்தம், என்ன சமாச்சாரம்? சார் ரொம்ப நன்றி, நீங்கள் ரெஸ்ட் எடுக்க சொன்னீங்க, ரைட்டு, ஆனால் பாருங்கள் சார் அப்படின்னு ஆரம்பித்தார். என்ன ராமாமிர்தம் அப்படின்னு, எங்கள் ஒய்ஃபோட சித்தப்பான்னு காலையில் ஒருத்தர் வந்தார் சார்.
வந்து அவர் தான் என்னை எழுப்பி விட்டார். அவருக்கு எப்படி இந்த சமாச்சாரம் தெரியும்னு தெரியல. வந்தோடனே நம்மளை தட்டி எழுப்பி என்னாச்சுன்னு கேட்டார். நானே நல்லா தூங்கிட்டு இருக்கேன், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னை தட்டி எழுப்பி என்னாச்சுன்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னேன். அதுக்கு பார்த்துட்டு, இது இங்கே லோக்கல் ஹாஸ்பிட்டல்லாம் நீ பார்க்கக்கூடாது, ஸ்பெஷலிஸ்ட்டுகிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எந்த ஸ்பெஷலிஸ்ட்டை போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படின்னு அவர் கேட்டோன்னே அவர் சொன்னார், இந்த மாதிரி அது நீ தான் டிசைட் பண்ணணும். ஏ ஏழு எட்டு ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கணும், ஒன்று ஹார்ட் பார்க்கணும், ஒன்று லங்ஸ் பார்க்கணும், ஒன்று கிட்னி பார்க்கணும் அப்படின்னு வரிசையாக அடுக்கிட்டு போனார். நம்மளுக்கு தலையே சுற்றி போச்சு, அட பாவிகளா அப்படின்னு சொல்லி அப்புறம் அவர் சமாதானம் பண்ணி கிளம்பும்போது அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒன்றும் வேலை இல்லை இன்னைக்கு, இங்கே உட்காந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போகிறேன்னொடனே அவரோட ஒய்ஃப் வந்து, சித்தப்பா உங்களுக்கு தான் பழைய சாதம்னா ரொம்ப பிடிக்கும் இல்லை, அதனால் எனக்கு சாதம் நிறைய மிஞ்சிருச்சு, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், ரெண்டு பேருக்கும் தயிர் ஊற்றி கலக்கிட்டு வரேன், சின்ன வெங்காயம் தொட்டுக்கிறதுக்கு கொண்டு வரேன்னு சொன்னோன்னே அவரு ஐயோ சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கோ, நான் கிளம்பிடுறேன்னு கிளம்பி போயிட்டார். கிளம்பி போயிட்டார். இது மார்னிங் எயிட் ஓ கிளாக் அங்கே சொல்லிட்டு வச்சுட்டார். பத்து மணிக்கு என்ன கூப்பிட்டார், சார் அப்படின்னார். என்ன ராமாமிர்தம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். சார் பேசாமல் நான் ஆஃபீஸ் போயிருக்கலாம் சார். என்னன்னா பக்கத்து வீட்டில் ஒரு தாசில்தார் இருக்கார் சார், அவர் வந்தாருங்க. வந்தோடனே என்னப்பா ராமாமிர்தம் என்ன நான் கேள்விப்பட்டேன்னா என்னாச்சு? ஆமாம் இப்படி ஆச்சு. அப்படியா? பார்த்துட்டு ராமாமிர்தம் உனக்கு சுகரெல்லாம் இருக்குல்ல, அதனால நிறைய இடத்துல சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது, அதனால கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும், you consult a sugar specialist அப்படின்னாரு. ரைட்டுங்க சார் நான் பார்த்துறேன் அப்படின்னா, இல்லை இல்லை இவங்கெல்லாம் லாய்க்கு இல்லை, நீ நேராக பெங்களூர் போயிடு, பெங்களூரில் ரெண்டு சுகர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, நான் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். கற்பனையே பண்ண முடியல, இங்கேருந்து பெங்களூர் போய் பெங்களூர்லேருந்து இங்கே வந்து என்ன செலவு என்ன செலவு. இல்லை சார் நான் அதை பார்த்துக்கிறேன்னு, இப்படியெல்லாம் நீ போஸ்ட்போன் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது போனதுக்கப்புறம் மனசுக்குள்ளே ஒரே குடைச்சலாக போச்சு. அப்புறம் வாசப்படி வரைக்கும் திரும்பி போனது வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ராமாமிர்தம் மூஞ்செல்லாம் பேலாக போச்சு, அநேகமாக பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எதுக்கு நீ இன்னொரு பிளட் ஸ்பெஷலிஸ்ட்டை பாரு, ஜென்ரல் ஃபிசிஷியனை பாருன்னு வேறு சொல்லிட்டு போயிட்டாருங்க. நான் சொன்னேன் ஒன்றும் இல்லை ராமாமிர்தம், நீங்கள் நல்லா இருக்கீங்க, don't worry, ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த பக்கம் நான் முடிஞ்சால் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்தது, சார் நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு. ஏன்னு கேட்டேன். ஏழு எட்டு பேர் வந்து உட்காந்துருக்கானுங்க சார், ஏழு எட்டு பேர், பக்கத்து வீடு, எதுக்காளி வீடு, அந்த பக்கத்து வீடு, இந்த பக்கத்து வீடு, குஞ்சாங்குழுவான் எல்லாம் வந்துட்டானுங்க. எல்லாருக்கும் வீட்டில் ஒய்ஃப் ஜூஸ் கலந்து கொடுத்துட்ருக்கா. அந்த பாத்திரத்தை வைக்கிற சட்டத்தை கேட்டால் எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னாரு. எனக்கு ஒரே சிரிப்பாக வந்தது. சரின்னு இருந்தாலும் பரவாயில்லன்னு போனால் நம்பவே முடியல சார், உட்கார்றதுக்கு இடம் இல்லை அவங்க வீட்டில். சோ சேரில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், சோஃபாவில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், தரையில் ரெண்டு பொம்பளைங்க உட்காந்துருக்கு. அது ஏகப்பட்ட ப்ராப்ளமாகி வந்த மாதிரி இப்போ சாதாரண ப்ராப்ளத்தை அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பாட்டி சொல்லுது, இந்த பாரு, நீ கண்ணுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்க, என்ன மாதிரி அழகாக இருக்க, அதனால உனக்கு திருஷ்டி ரொம்ப ஜாஸ்தி, அதனால இங்கேருந்து நேராக மலையடி வாரம் போய் கருவேலா முள் இருக்கு இல்லையா, கருவேலா முள் கீழே வேர் இருக்கும், அந்த வேர் எடுத்துட்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட பத்து பதினஞ்சு மிளகாய் எடுத்து சுற்றி போட சொல்லுன்னு அந்த பாட்டி சொல்லிட்டு இருக்கு. நான் போகும்போது சொல்லிட்டு இருக்கு. நான் பாட்டிக்கிட்ட கேட்டேன், என்ன பாட்டி கருவேலா முள் மிளகாய் எல்லாம் இதெல்லாம் அந்த காலம் இந்த அதெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா, இங்கே ஊர் திருஷ்டி ரொம்ப ஜாஸ்தி, கண்ணேறு கண்ணேறுன்னு சொல்லுவாங்க, உனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆக மொத்தத்தில் அவனை வந்து சாதாரண ஒரு சின்ன ஸ்கிராட்சுக்கு கிட்டத்தட்ட இத்தனை பேர் பண்ணி அவனை ரெஸ்ட் எடுக்க விடாம பண்ணிட்டாங்கப்பா. நான் கிளம்பும்போது அவன்கிட்ட சொன்னேன், ராமாமிர்தம் இது வேலையே ஆகாது, ஒரே ஒரு வேலை செய்யுங்க, நீட்டாக அவங்க மேலே மாடியில் போய் படுத்துக்குங்க, கதவை தாழ் போட்டுருங்க, உங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லிடுங்க, யார் வந்தாலும் வெளியில் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு, கன்சல்டேஷன் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிடுங்க, அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த அம்மா இவரை மேலே கொண்டு போய் படுக்க வச்சு கதவை சாத்தி இதெல்லாம் வந்து என்னென்னா நாலு மணிக்கு ராமாமிர்தம் ஃபோன். சார் அது என்ன ராமாமிர்தம் சார், இந்த கொடுமையை வந்து பாருங்க சார். கொடுமையை வந்து பார்த்தா என்னன்னா ரெண்டு பேர் நின்றுருக்கானுங்க, பேசிகிட்டு இருக்கானுங்க. நான் வெளியில் வர்றது அவன் பேசுறது கேட்குது. டே அவர் உள்ளதாண்டா இருக்காரு அப்படிங்கிற ஒருத்தன். இன்னொருத்தன் இல்லைடா அந்த அம்மா சொல்லுது வெளியில் போயிருக்க, இல்லைடா உள்ளதா இருக்காரு பாரு, அவர் செருப்பு வெளியே இருக்கு, ஒரு ஸ்கூட்ரு நிற்கிது வெளியே, இந்த மாதிரி சமாச்சாரத்தில் வெளியில் போக சான்ஸ் இல்லையே, அதுவும் இல்லாமல் நானும் காலையிலேருந்து இந்த பக்கம் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன், வெளியில் போனால் எனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிறான் ஒருத்தன். ஒருத்தர் ரெண்டு பேரும் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்தேன். வந்தேன்னா பார்த்தீங்களா சார் வந்திருக்கார், அப்போ கண்டிப்பாக அவர் வந்து மேலே இருப்பார் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக போய் ஒய்ஃபை தொந்தரவு பண்ணி அவங்க கதவை தட்டி அவங்களை எழுப்பி மறுபடியும் ராமாவரத்தை எழுப்பி கீழே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு ஆரம்பிக்கிறானுங்க. என்ன ஆச்சு அப்படின்னு. கடவுளே, அப்போ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அவர் நினச்சது அவர்னால முடியல பார்த்தீங்களா. இதுதான் உலகம். நன்றி, வணக்கம்.